யூடியூப்பில் ஒரு காட்சி பார்த்தேன். ஒரு கணவன் மனைவி, அந்த மனைவி வயசே இருக்கிற இன்னொரு பொண்ணு, அதுவும் கல்யாணம் ஆன பொண்ணு, 3 பேர் லிஃப்ட்டில் வந்திருக்கிறாங்க. ஏதோ ஒரு சின்ன ஒரு அதிர்ச்சியில் வந்து அந்த இன்னொரு பொண்ணு வந்து அந்த புருஷன் மேலே சாயறதுக்கு வருது, அந்த பொண்ணுடைய கணவன் மேலே. உடனே அந்த பொண்ணு வந்து அந்த குறுக்க நின்று அவங்க புருஷனை கட்டி பிடிச்சிக்குது. அந்த பொண்ணு அந்த பொண்ணு மேலே சாஞ்சிட்டு திருப்பி ரிட்டர்ன் போயிடுது. அதை வந்து பாராட்டி அந்த யூடியூபர் வந்து போட்டிருந்தாரு, என் கணவனை யாருமே தொடவே கூடாது அப்படின்னு சொல்கிறதில்ல அப்படி இருக்கிற மாதிரி அப்படி சொல்லி வந்து அவர் போட்டிருந்தாரு. ஆனால் உண்மை அது இல்லை. உங்களுக்கு நான் ஒரு சம்பவம் சொல்கிறேன். எத்தனை நாளைக்கு அந்த கணவனை அந்த பொண்ணால் யாருமே தொடாமல் காப்பாற்ற முடியும்? எல்லாத்துக்கும் மேலே யமன் ஒருத்தர் இருக்கிறாரு. அதை மட்டும் எல்லாருமே தயவு செஞ்சு புரிஞ்சுக்காங்க. எனக்கு தான், எனக்கு மட்டும்தான், எனக்கு மட்டும்தான், எனக்கு மட்டும்தான்னு சொல்லிட்டு எதையுமே நம்ம இங்கே சொந்தம் கொண்டாட முடியாது. ஒரு கணவன் ஒரு மனைவி. எனக்கு தெரிஞ்சு எனக்கு சொந்தக்கார ஒரு அண்ணா இருந்தார். அந்த அண்ணி அவங்க வந்து அவங்க இவ்வளவு தான் லவ் பண்ணாங்க, இவ்வளவு தான், யாருமே அந்த அண்ணா கூட பேசுகிறதுக்கு கூட அவங்க விட மாட்டாங்க. இது நடந்து கொஞ்சம் வருஷம் ஆயிடுச்சு, ஒரு 7-8 வருஷம் ஆயிடுச்சு. பேசுகிறதுக்கு கூட விட மாட்டாங்க. அவங்க தான் குளிக்க வைப்பாங்க. அதுவும் எப்படி பப்ளிக்காக. நான் எங்கள் ஊர்லாம் கிராமத்தில் வந்து தொட்டியில் தண்ணி இருக்கும், கிணத்து பக்கத்தில் ஒரு தொட்டி இருக்கும், அந்த தொட்டியில் தண்ணி இருக்கும், அதில் பைப்லாம் இருக்கும். அங்கே கொண்டு போய் நிற்க வச்சு, ஜெட்டியோடு அந்த அண்ணாவை நிற்க வச்சு, தலையிலேருந்து கால் வரைக்கும் ஷாம்பு போட்டு, இப்போ சோப்பு போட்டு, பாதத்தெல்லாம் தேய்ச்சி கழுவி, என் புருஷன்தான் என் புருஷன்தான்னு அப்படியே பைத்தியம் பிடிச்ச பைத்தியக்காரி மாதிரி நடந்துக்கும் அந்த அண்ணி. எல்லாருமே வந்து அங்கே தொட்டியில் தண்ணி மொள்கிற தண்ணி எடுத்துகிட்டு வரத்துக்கு போகிறவங்க கூட கொஞ்ச நேரம் குடத்தை வச்சுட்டு அங்கேயும் இங்கேயும் தவிச்சிட்டு நிற்பாங்க. அசிங்கமாக இருக்குது அங்கே போனால், அதுங்க ரெண்டும் அப்படி, அது நல்லாவா இருக்குது அங்கே போய் நாம் வேறு தண்ணி பிடிச்சிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டிமா என்கிட்டயே சொல்லியிருக்குது. அந்த அளவுக்கு அவங்க வந்து இருந்தாங்க. ஆனால் அந்த வாழ்க்கை வந்து எத்தனை வருஷம் நிலச்சிதுன்னு தெரியுங்களா? 2.5 வருஷம் தான். 2.5 வருஷத்துலேயே அது செத்து போச்சு கேன்சரில். அப்படி அது வந்து உயிரோட வாழணும் அவர் கூட அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணா கூட வாழணும்னு சொல்லிட்டு அது தவிச்ச தவிப்பு, துடிச்ச துடிப்பு வந்து எல்லாருமே சொன்னது ஒன்று தான், இந்த அளவுக்கு பண்ணக்கூடாது, இந்த அளவுக்கு எதுனா ஓவர், ஓவர்லேயும் ஓவர், அதனால தான் கடவுள் இப்படி தண்டிச்சிட்டாரு அப்படின்னு தான் எல்லாருமே பேசினாங்க. காப்பாற்றிடலான்னு எவ்வளவோ முயற்சி பண்ணார் அந்த அண்ணாவும், ஆனால் காப்பாற்ற முடியல. அது செத்து போயிடுச்சு. 2 வருஷம் கழித்து இப்போ வேறு பொண்டாட்டி கட்டி அதுக்கு வந்து இப்போ 3 பிள்ளைங்க. இப்போ என்ன சொல்லுவீங்க? அந்த அளவுக்கு வந்து யாரும் பார்க்கக்கூட கூடாது, யாரும் பேசக்கூட கூடாதுன்னா நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க. என் புருஷன்தான், என் பொண்டாட்டி தான், என் பொண்டாட்டி என்கிட்ட மட்டும்தான் பேசணும், எனக்கு மட்டும்தான் பொசசிவ்னஸ் அப்படின்னு சொல்கிறது, இதெல்லாம் ஒரு சைக்காலஜியாக. எல்லாத்துக்கும் மேலே யமனுக்கு மட்டும்தான் இந்த உயிரும் உடம்பும் சொந்தம். அவர் வந்து உயிர் எடுத்துகிட்டு போயிட்டார் அப்படின்னா இந்த உடம்பை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ண முடியும்? இந்த உடம்பு மேலே மட்டும்தான் உங்கள் அதிகாரத்தை செலுத்த முடியும். அதனால் கொஞ்சம் பைத்தியக்காரத்தனமாக நீங்கள் வந்து பொசசிவ்னஸ் அப்படிங்கிறது வேண்டவே வேண்டான்னு என்னுடைய கருத்து. அது வந்து நம்மளால் வந்து ஈடுகட்ட முடியாத ஒரு பைத்தியக்காரத்தனங்கிறது என்னுடைய கருத்து. இது தப்பாக கூட இருக்கலாம்.
என் புருஷன்தான், எனக்கு மட்டும்தான் அப்படிங்கிறதெல்லாம் எமனுக்கு மட்டும்தான் அது. இப்போ அந்த அண்ணி அவ்வளோ தூரம் இருந்து விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த அண்ணா வேறு கல்யாணம் பண்ணிட்டு அவர் பாட்டுக்கு செட்டில் ஆகிட்டார். இப்போ என்ன பண்ணலாம்? அவ்வளோ தூரம் காப்பாற்றி நம்மளால் எவ்வளோ தூரம் அங்கே கொண்டுட்டு போக முடியும்? எவ்வளோ தூரம் போவீங்க? அந்த அந்த வாழ்க்கை எவ்வளோ தூரம் நீடிக்கும்? வயசாகி சாவு போகிற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் சொல்லலாம். ஆனால் சீக்கிரமாக சாவு வந்துருச்சுன்னா, அதனால் தயவு செஞ்சு எது மேலேயும் ஒரு பொசசிவ்னஸ் வேண்டாம். நாம் வந்திருக்கிறோம், ஏதோ நம்ம கடமையை செஞ்சுட்டு, கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. அந்த பலனை எப்பொழுது எங்கே வந்து கொடுக்க வேண்டுமோ அப்பொழுது அங்கே வந்து கொடுப்பேன். இதுதான் பகவத்கீதையினுடைய சாராம்சம். அது மாதிரி குழந்தைங்க பிறந்தா குழந்தைங்கள வளர்த்துங்க. இது புருஷனுக்கு வந்து என்ன கடமையோ அதை செய்யுங்க. உங்கள் நாட்டுக்கு செய்யுங்க, மொழிக்கு செய்யுங்க, வீட்டுக்கு செய்யுங்க, மாமியார் மாமனார் அப்பா அம்மா அண்ணன் தம்பி எல்லாத்துக்குமே உங்கள் கடமையை மட்டும் செய்யுங்க. எந்த விதமான பொசசிவ்னஸ் வேண்டாம். அது வந்து கொண்டுட்டு போய் யமங்கிட்ட கொடுக்கும்போது தான் அதனுடைய வழி என்னான்னு தெரியும். ஒருவேளை அந்த அண்ணா சேர்த்துருந்தா மட்டும் அந்த அண்ணியால் என்ன பண்ண முடியும்? கொடுத்துட்டு தான் போக முடியும். மண்ணுக்கோ நெருப்புக்கோ கொடுத்துட்டு தான் போக முடியும். இதில் என்னங்க பொசசிவ்னஸ் வேறு இருக்குது? எப்போ சாவும் எப்போ உயிரோடு இருப்போன்னே தெரியாத ஒன்று. இதில் என்னங்க பொசசிவ்னஸ் வேறு? அதெல்லாம் வேண்டாம். அதெல்லாம் சினிமாவில் இருக்கட்டும், பார்த்து ரசிச்சிக்கலாம். நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது. அது வந்து எல்லாத்தையும் தாண்டி நிற்கிது. கடவுளுக்கு பாதி, மண்ணுக்கு பாதி, ஆகாயத்துக்கு பாதி, பூமிக்கு பாதி, தண்ணிக்கு பாதின்னு நம்ம வாழ்க்கை வந்து பஞ்ச பூதங்களால் பஞ்ச விதமாக பிரிக்கப்பட்டிருக்குது. 5 விதமாக பிரிக்கப்பட்டிருக்குது. பெற்றவங்களுக்கு, கட்டிக்கிட்டவங்களுக்கு, திருப்பி நாம் பெற்றதுங்களுக்கு, அதுங்க பெற்றதுங்களுக்கு, அதுங்க பெற்றதுங்களுக்குன்னு போயிட்டே இருக்குது. இதில் யார் மேலே பொசசிவ்னஸாக இருக்க முடியும்? சில தாய்மார்கள் அப்படி தான் சொல்கிறாங்க, என் பையன் அது திங்க மாட்டான், அது சாப்பிட மாட்டான். அதெல்லாம் எல்லாம் திம்பான், எல்லாத்தையும் சாப்பிடுவான். அவன் எப்படி வாழணுமோ அப்படி வாழ்வான். நீங்கள் வந்து எந்த பெருமையும் யாருக்கிட்டையும் இது பண்ணாதீங்க. ஏன்னா அது நிச்சயமாக நிலைக்கிறது இல்லை. ஒரு நாளைக்கு மக்களே சேர்ந்து இது ஓவராக ஆடிச்சு, அதனால தான் அப்படி வந்துடுச்சின்னு சொல்லிட்டாங்க. அன்றைக்கி இளவில் வந்து எல்லாரும் கேன்சர் வந்து அது செத்து போயிடும்னு டாக்டர் சொல்லி அனுப்பினதுக்கப்புறம் சொன்ன வார்த்தை ஓவராக அடிபிடிச்சி. அந்த பையனுக்கு சின்ன வயசு, அவனும் எவ்வளோ நாளைக்கு இதையே நினச்சிட்டு இருப்பான் அப்படின்னு சேர்ந்து எல்லாம் சேர்ந்து சொந்தக்காரெலாம் சேர்ந்து ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க. அவர் இப்போ செட்டிலாகி சூப்பராக வாழ்ந்துட்டுருக்கிறாரு. இப்போ அந்த அண்ணி இருந்த இடமும் தெரியல, போன இடமும் தெரியல. இதில் என்ன பொசசிவ்னஸ்? இந்த மாதிரி லிஃப்ட்டில் போகும்போது கூட என் புருஷன் மேலே யாரும் மோதக்கூடாது, இது நிச்சயமாக பைத்தியக்காரத்தனம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி இருக்கிறத பாராட்டி போடாதீங்க. இது பாராட்ட வேண்டிய விஷயம் இல்லை, யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். அந்த அளவுக்குலாம் இல்லை. ஒரு அண்ணன் தங்கச்சி மேலே தங்கச்சியாக நினச்சிட்டு போங்க, மோதிட்டு போகுது, அதனால் என்ன? ஒரு லிஃப்ட்டு குலுங்கும் போது கூட வந்து என் புருஷன் மேலே மோதக்கூடாதுன்னு நினைக்கிறது, இதுக்கு பேர் என்னான்னு எனக்கு சத்தியமாக தெரியல. இதை பாராட்டி ஒருத்தர் போட்டிருக்கிறாரு, அவருக்கு என்னுடைய கண்டன பதிவை நான் தெரிவிச்சுக்கிறேன்.